சாதித்தருள்வாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். ஹஸ்த நட்சத்திரத்துக்கும் வைணவ சம்பிரதாயத்துக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஹஸ்த நட்சத்திரத்திலே பிறந்து இந்த வைணவத்திற்கு தியாகம் செய்தவர்கள் யார் யார், எந்த விதத்திலே தியாகம் செய்தார்கள், எந்த அளவிலே அவர்கள் இந்த வைணவத்தை வளர்த்தார்கள் என்பதை பற்றி நாம் இப்போது விரிவாக பார்க்க போகிறோம். அதிலே முதலாக வருபவர் யார் என்று பார்க்கிற போது, பகவானுடைய திவ்ய தேசங்களிலே மூன்று திவ்ய தேசங்கள் சிறப்பு பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதாவது மூன்று திவ்ய தேசங்கள் என்று பார்க்கிற போது, ஒரு திவ்ய தேசத்திற்கு பூ மண்டபம், அதாவது புஷ்ப மண்டபம் என்றும், இன்னொரு திவ்ய தேசத்திற்கு போக மண்டபம் என்றும், மற்றொரு திவ்ய தேசத்திற்கு தியாக மண்டபம் என்றும் பெரியோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதில் புஷ்ப மண்டபம் என்பது திருவேங்கடமலையை குறிக்கக்கூடியதாகும். அங்கே சிந்து பூமைகளும் திருவேங்கடம் என்று சொல்லப்படக்கூடிய அளவிலே பலவிதமான பூக்கள் மலர்ந்து பகவானுடைய கைங்கரியத்திற்கு பயன்படக்கூடிய நிலை இருப்பதனாலே அதற்கு புஷ்ப மண்டபம் என்று பெயர் வைத்தார்கள். இரண்டாவதாக போக மண்டபம், அதாவது அடியவர்கள் தன்னை எளிமையாக வந்து அனுபவிப்பதற்கு போக்கியமாக பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளாக இருப்பவர் பெரிய கோவில் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ரங்கநாதர். அதனாலே திருவரங்கத்திற்கு போக மண்டபம் என்று பெயர். அனைத்து ஆழ்வாருடைய பாசுரங்களையும் ஆச்சாரியர்களுடைய கைங்கரியங்களையும் ஏற்றுக்கொண்டு போக்கியமாக அனுபவித்து கொண்டிருப்பதனாலே அது போக மண்டபம் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக தியாக மண்டபம் என்று எதை குறிப்பிடுகிறார்கள் என்றால், காஞ்சிபுரத்தை அங்கே எழுந்தருளிருக்கக்கூடிய அத்தியூரான், வரதராஜர், என்று சொல்லப்படக்கூடிய காஞ்சி வரதர் எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த சன்னதியைத்தான், அந்த திவ்ய தேசத்தை தான் தியாக மண்டபம் என்று சொல்லுகிறார்கள். ஏன் அதை தியாக மண்டபம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது என்றால், வைணவத்தில் வளர்ப்பதற்காக தன்னிடம் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை அவர் தியாகம் செய்தார் என்பதை குறிக்கும் வகையிலே தான் காஞ்சி வரதருக்கு அவருடைய சன்னதிக்கு தியாக மண்டபம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த காஞ்சி வரதனுடைய திருநட்சத்திரம் ஹஸ்தமாகும். ஆக தியாகங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவராக தேவராஜ பெருமாள் அங்கே இருக்கிறார். எதை தியாகம் செய்தார் என்று பார்க்கிற போது, ஆதிசேஷனுடைய அம்சமாக இந்த பூலோகத்திலே அவதரித்து இந்த வைணவ சம்பிரதாயத்தை எல்லோருக்கும் கற்பித்து இந்த உலகில் உள்ள ஆத்மாக்கள் அனைத்தும் நல்கதை அடைய வேணும் என்ற நோக்கோடு அவதாரம் செய்து காஞ்சிபுரத்திலே வசித்து வந்த ஸ்ரீ ராமானுஜர் என்று சொல்லப்படக்கூடிய தவராஜனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜரை காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கு தியாகம் செய்கிறார் காஞ்சி வரதர். ராமானுஜரை காஞ்சிபுரத்திலேயே வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது காஞ்சி வரதனுடைய அபிப்பிராயமாக இருந்தாலும், சம்பிரதாயத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக திருவரங்க பெருமாள் அரையர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இங்கே ராமானுஜரை அவர் ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பி வைத்து முதல் தியாகம் செய்கிறார். ராமானுஜருக்கு அடுத்து ஸ்ரீவத்சாங்கிதன் என்று பெயர் பெற்ற திருமரு மார்பன் என்று தன்னுடைய மார்பிலே இருக்கக்கூடிய மருவின் அம்சமாக பிறந்து வைணவத்திற்கு பல தொண்டாற்றிய கூரத்தாழ்வானை ஸ்ரீரங்கத்துக்கு தியாகம் செய்தார். அதற்கு அடுத்தாற் போல ராமானுஜனுடைய சகோதரியின் மகனாக ராமனுடைய அம்சமாக இங்கே பிறந்து ராமானுஜருக்கு சிறந்ததான கைங்கரியம் செய்த முதலியாண்டானையும் காஞ்சி வரதர் ஸ்ரீரங்கத்திற்கு தியாகம் செய்கிறார். ஆக ஹஸ்த நட்சத்திரத்திலே பிறந்த நாள் நட்சத்திரத்தை உடைய காஞ்சி வரதர் முதலிலே ராமானுஜரையும் கூரத்தாழ்வாரையும் முதலியாண்டானையும் தியாகம் செய்து தியாகத்தின் முதல் நிலையிலே இருக்கிறார். இரண்டாவதாக நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் என்று இங்கே பார்க்கிற போது, தை மாதம் ஹஸ்தத்திலே பிறந்த கூரத்தாழ்வானை பற்றி பார்க்க போகிறோம். கூரத்தாழ்வான் இந்த வைணவம் வளர்வதற்கு செய்த தியாகத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நாளும் போதாது, பொழுதும் போதாது என்கிற நிலைதான் இருக்கிறது.
கூரத்தாழ்வான் தன்னுடைய கூரத்திலே ஒரு ராஜனாக, குறுநில மன்னனாக வசித்து வந்த அந்த போக்கியத்தை முதலிலே கைவிடுகிறார். அவருடைய வீட்டினுடைய வாசல் கதவினுடைய மணி ஓசையை கேட்டு பெருமாளும் பிராட்டியும் பிரமிக்க, ஓ, பெருமாளும் பிராட்டியும் பிரமிக்கக்கூடிய அளவிலே நம் செல்வ செழிப்பு இருக்கிறதோ என்று உடனடியாக தன் செல்வம் அனைத்தையும் துறந்து முதலிலே தனது தியாகத்தை தொடங்குகிறார். ஸ்ரீரங்கத்திற்கு போகிற போது வழியிலே கூரத்தாண்டால் இங்கே கள்வர் பயம் உண்டோ என்று கேட்கிற போது, நம்மிடத்திலே செல்வம் இல்லையே, நீ ஏன் கள்வர்களுக்கு பயப்படுகிறாய் என்று கேட்ட மாத்திரத்திலே, நீங்கள் பால் அருந்துவதற்காக பொன்வட்டில் வைத்திருக்கிறேன் என்று கூறிய மாத்திரத்தில் அதை பிடித்து தூர எறிந்து அதையும் தியாகம் செய்தார் கூரத்தாழ்வான் என்று பார்க்கிறோம். இந்த கூரத்தாழ்வான் கூரத்தாண்டாளை மணக்கிற போதே இல்வாழ்க்கையிலே ஈடுபடாமல் நான் இந்த இல்லறத்தை நடத்தப் போகிறேன் என்று தியாகம் செய்துதான் கூரத்தாண்டாளை திருமணம் முடிக்கிறார். இங்கே தியாகம் செய்கிறார். ராமானுஜருக்கு ஸ்ரீ பாஷ்யகாரர் என்கிற ஒரு திருநாமம் உண்டு. ஏனென்றால் போதாயன விருத்திக்கு வைணவத்தை பரப்பும் விதமாக விளக்க உரை எழுத வேண்டும் என்பது ஆளவந்தாருடைய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக காஷ்மீரத்திற்கு சென்று வித்யாபீடத்திலே இருக்கிற போதாயன விருத்தியை படித்து அதற்கு விசிஷ்டாத்வைத பரமாக, அதாவது வைணவ சார்ந்த கருத்துக்களோடு விளக்க உரை எழுத முயற்சிக்கிறார் ராமானுஜர். அப்போது அவருடன் கூட செல்கிறார் கூரத்தாழ்வான். அங்கே வித்யாபீடத்திலே, காஷ்மீரத்திலே உள்ள வித்யாபீடத்திலே சென்று அங்கே இருப்பவர்களிடம் வாதிட்டு அந்த போதாயன விருத்தியை எடுத்து படித்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு விளக்க முறை எழுதுகிற போது இடையிலேயே அவர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த போதாயன விருத்தியை பறித்து கொள்கிறார்கள். அப்போது ராமானுஜர் மிகவும் கலங்கி நிற்கிறார். நமது ஆச்சாரியரான ஆளவந்தாருடைய எண்ணத்தை நிறைவேற்றாமல் போய்விடுமோ என்று கலங்குகிற போது கூரத்தாழ்வார் சொன்னார், அந்த போதாயன விருத்தி முழுமையும் நான் கற்று தேர்ந்து விட்டேன். அதில் இருக்கிற சிறு எழுத்து மாறாமல் இப்போதே என்னால் உங்களிடத்திலே சொல்ல முடியும். இங்கே சொல்லவா, இல்லை இரண்டாற்றுக்கு நடுவே வந்து சொல்லவா என்று கேட்கிற போது நீங்கள் ஸ்ரீரங்கத்திலே வந்து சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த போதாயன விருத்திக்கு ராமானுஜர் பாஷ்யம் என்கிற விளக்க உரை எழுதி ஸ்ரீ பாஷ்யகாரர் என்கிற பெயரை பெறுவதற்கும் ஒரு மதத்தினுடைய தலைவர் என்ற அந்தஸ்தை பெறுவதற்கும் காரணமாக இருந்தவர் கூரத்தாழ்வான்.
அவர்தான் போதாயன விருத்தியை சொல்லுகிறார், அதற்குத்தான் விளக்க உரை ராமானுஜர் எழுதுகிறார். அப்போது தனக்கு கிடைக்க வேண்டிய அந்த புகழையும் மதிப்பையும் தன் ஆச்சாரியனுக்கு தியாகம் செய்கிறார் கூரத்தாழ்வார். இங்கே தியாகம் செய்கிறார். இதற்கு மேலே சில பல அரசியல் காரணங்களாலே ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலே தங்கி இருக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்ட போது அவனுடைய உயிரை காப்பதற்காக அவரை மேல்கோட்டைக்கு அனுப்பி வைத்துவிட்டு மன்னனுடைய அரசவையிலே நான் தான் ராமானுஜன் என்று போய் நிற்கிறார். ஆனால் அங்கே இருந்த நாலூரான் இவர் ராமானுஜர் அல்ல, இவர் கூரத்தாழ்வான் என்கிற உண்மையை சொல்லி இவரிடத்திலும் நாம் வாதம் செய்து வெற்றி பெற்றால் நமக்கு வெற்றி என்கிற ஒரு கருத்தை சொல்லுகிறார். மன்னனுடைய கருத்துக்கு மாற்று கருத்துக்களை பல விதத்திலே கூரத்தாழ்வான் அங்கே எடுத்து கூறுகிறார். அது கூரேச விஜயம் என்கிற நூலிலே மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவோ விளக்கங்களை எடுத்து கூறியும் கூரத்தாழ்வானுடைய கருத்துக்களை ஏற்க மறுத்த அந்த மன்னன் முடிவாக தான் சொல்லுகிற கருத்திற்கு ஒப்புக்கொண்டு கையொப்பமிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலே அதற்கு ஒப்புக்கொள்ள மறுக்கிறார் கூரத்தாழ்வான். அப்போது நீங்கள் கண்களை இழக்க நேரிடும் என்று சொன்ன மாத்திரத்திலேயே உன்னாலே என் கண்கள் போவதை விட நானே என் கண்களை பிடுங்கி உன்னிடத்திலே எரிந்து விடுகிறேன் என்று தன் இரு கண்களையும் பிடுங்கி எறிந்தவர் கூரத்தாழ்வான். இந்த தரிசனத்தை, இந்த எம்பெருமானார் தரிசனத்தை காப்பதற்காக தன் தரிசனத்தை, தன் கண்களை இழந்தவர் கூரத்தாழ்வான். இது இந்த வைணவத்தை காப்பதற்காக நடந்த தியாகங்களிலே மிகப்பெரிய ஒரு தியாகமாக இருக்கும் என்பதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. இவ்வாறு கூரத்தாழ்வான் எவ்வளவோ தியாகங்களை செய்து ஒரு வைணவன் என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாக வாழ்ந்து காட்டி இந்த வைணவத்தை வளர்த்திருக்கிறார். இந்த வைணவத்திற்காக பலவிதமான தியாகங்களை செய்திருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. அடுத்து மூன்றாவதாக நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால், பெரிய திருக்கோயில் நம்பி என்று பெயர் பெற்று ஸ்ரீரங்கத்தில் கோயிலுடைய நிர்வாகம் முழுவதையும் பார்த்து கொண்டு வந்தார் அந்த வைணவர். ராமானுஜரை காட்டிலும் சற்று வயது மூத்தவராக இருக்கக்கூடிய நிலையில காஞ்சிபுரத்தில் வந்த ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் உள்ள நடைமுறை, கோயில் நடைமுறைகளில் சில மாற்றங்களை செய்ய விரும்புகிறார். அப்போது கோயில் நிர்வாகத்தை முழுமையாக தன்வசம் வைத்திருந்த அந்த பெரிய திருக்கோயில் நம்பி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிற நிலையில அவரை மீறி எவ்விதமான மாற்றத்தையும் இந்த ஸ்ரீரங்கம் கோயிலிலே செய்துவிட முடியாது என்று நினைத்த ராமானுஜர் இவரை எப்படியாவது இந்த கோயிலை விட்டு வெளியே அனுப்பிவிட வேண்டும் என்று நினைக்கிற போது ஒரு உற்சவ தினத்திலே அங்கே அமர்ந்திருந்து சற்று அயர்ந்த நேரத்திலே பெருமாள் இவருடைய கனவிலே தோன்றி, பெரிய திருக்கோயில் நம்பி நம்மையே நம்பி இருக்கிறார், அவரை எந்த விதத்திலும் நீ இந்த கோயிலை விட்டு வெளியேற்றக்கூடாது என்று உத்தரவை ராமானுஜருக்கு பிறப்பித்து விடுகிறார்.
இதற்கு இந்த கருத்துக்கு செவிமடுக்கும் விஷயமாக இந்த பெரிய திருக்கோவில் நம்பியை எப்படியாவது தன் வசப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்த ராமானுஜர் கூரத்தாழ்வான் மூலமாக அவரை தன்வசப்படுத்திக் கொள்ளுகிறார். அப்படி தன்வசப்படுத்தி கொண்ட பெரிய திருக்கோயில் நம்பியை அவருடைய இலக்கிய புலமை, அவருடைய சொல்வன்மை ஆகியவற்றை பெருமைப்படுத்தும் விதமாக அவருக்கு திருவரங்க தமுதனார் என்கிற ஒரு திருநாமத்தை ராமானுஜர் சூட்டுகிறார். அந்த திருவரங்க தமுதனார் தான் ராமானுஜருடைய புகழை பரப்புவதற்காக, அவருடைய மேன்மையை சொல்லுவதற்காக ராமானுஜ நூற்றந்தாதி என்கிற கிரந்தத்தை நமக்கு அருளி செய்கிறார். அப்படிப்பட்ட திருவரங்க தமுதனார் எதை இழந்தார் என்று பார்க்கிற போது, தன் கட்டுப்பாட்டில் இருந்த கோயிலினுடைய பெரிய திருக்கோயிலுடைய சாவியையும் நிர்வாகத்தையும் முழுமையாக ராமானுஜரிடத்திலே, கூரத்தாழ்வாரிடத்திலே ஒப்படைத்து அந்த நிர்வாகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். அந்த கோயிலிலே அதுவரை அவர் தலைமுறையினர் செய்து வந்த புராணம் வாசிக்கக்கூடிய அந்த உரிமையையும் இழந்தார். அங்கே புரோகிதம் செய்யக்கூடிய அந்த உரிமையையும் இழந்தார். முழுமையாக கோயிலையும் நிர்வாகத்தையும் ராமானுஜரிடத்திலும் கூரத்தாழ்வாரிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் எவ்விதமான கைங்கரியங்களும் ஈடுபடாமல் தனித்து நிற்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டார். இந்த வைணவம் வளர்வதற்காக, தன்னுடைய ராமானுஜனுடைய ஆச்சாரியனான ராமானுஜனுடைய சொல்லை காப்பதற்காக அவர் செய்த தியாகத்தினாலே தான் ராமானுஜர் திருவரங்கன் செல்வமுற்றும் திருத்தி வைத்தான் வாலியே என்ற ஒரு நாமத்தை அடையக்கூடிய நிலைமை அவருக்கு அங்கே ஏற்பட்டது. ஆக இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக மொழியை கடக்கும் பெருமுகலான் பஞ்சமு குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியவன் வழியை கடத்தும் ராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கினியாது வருத்தமன்றே என்று சொல்லப்படக்கூடிய கூரத்தாழ்வான் செய்த தியாகத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கடுத்தாற் போல இனியன் குறை நமக்கு எம்பெருமானார் திருநாமத்தால் முனிதந்த 108 சாவித்திரி என்னும் நுண்பொருளை கனிதந்த செஞ்சொற்களித்துறை அந்தாதி பாடித்தந்தான் புனிதன் திருவரங்க தமுதாகிய புண்ணியனே என்று திருவரங்கத்துக்கே அமுதமாக, திருவரங்கனுக்கே அமுதமாக இருக்கக்கூடிய திருவரங்கத்தமுதனாருடைய தியாகத்தையும் நாம் தெரிவித்துக் கொண்டோம். இந்த காஞ்சி வரதற்கும் கூரத்தாழ்வானுக்கும் இந்த திருவரங்கத்தமுதனாருக்கும் ஒரே ஒற்றுமை வைணவம். அந்த வைணவத்திலே ஹஸ்தநஸ்தத்திலே பிறந்தவர்கள், இந்த ஹஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் செய்த தியாகத்தினாலே நம்முடைய வைணவம் இன்றளவும் மென்மேலும் ஓங்கி தழைத்து வளர்ந்து அனைத்து ஆத்மாக்களும் நல்கதி கிடைப்பதற்குண்டான மார்க்கத்தை இதுவரை செம்மையாக செய்து வருகிறது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.